முடியாது. அதனால் தான் முதல் தலைமுறைக்கு இடஒதுக்கீடு. அதனால் தான் உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பில், கல்வியில் இடஒதுக்கீடு. இந்த ஏன் எதற்காக என்றால் எல்லோருக்கும் சம சுதந்திரத்தை அடைய வேண்டும். இந்த நாட்டில இப்ப இந்த சாலை போடுகிறது அல்லவா, இந்த சாலையிலேயே மாற்றுத்திறனாளிக்கு சென்று வருவதற்கென்று தனியாக ஒரு 5 அடி ஒதுக்கின்றேன். நடிகர் நெப்போலியன் இங்க இருந்தாருங்க. அவருக்கு ஒரு பையன், அந்த பையனுக்கு உடல்நல முடியல. இந்த நாட்டில் அதற்கு உண்டான வைத்தியம் இல்லைன்னு சொல்றாரு. அதனாலவே நான் அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் வாங்கி அங்க போயிட்டேன்னு சொல்றாரு. அப்ப பாத்தீங்களா, நடிகர் பிறப்பாலோ சாதியாலோ உடல் லட்சணத்தினாலேயோ பேர் பாகுபடுத்தி பார்க்க கூடாது. இன்னும் சொல்ல போனால் மாற்றுத்திறனாளிக்கு சாதியே கிடையாது. எல்லா குடும்பத்திலையும் மாற்றுத்திறனாளி இருப்பான், சொல்ல முடியாது. நடந்து போயிட்டே இருப்பான், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிரும், கை கால் முடிஞ்சிடும், உடனே நம்ம லிஸ்ட்டுக்கு வந்துருவான். வரக்கூடாது, யாரையுமே வர விரும்பல, நம்ம கஷ்டத்தை அவங்க படக்கூடாது. ஆனால் அது இயற்கையின் சூழ்நிலை. யாரும் விண்ணப்பம் போட்டு நான் இப்படி வரணும்னு சொல்லல. அதனால அரசாங்கமும் சமூகமும் குடும்பமும் இவர்களை நம்மை சம மனிதர். இப்போ இந்த எலெக்ஷன் வந்தது, தேர்தல் அறிவிக்கல, இலவச கிரைண்டர், இலவச மிக்சி, கலர் டிவி, இதெல்லாம் யாருங்க கேட்டா? எந்த வீட்டிலாச்சும் வண்ண தொலைக்காட்சி வேண்டும் என்று அடம் பிடித்தார்களா? இல்ல அந்த டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு மறுபடியும் ஒரு டிவி கொடுப்பீங்களா? அந்த மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு மறுபடியும் ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்களா? அதுவெல்லாம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் பயன்பாடு. வாழ்க்கைக்கு உத்தரவாதம் கொடுங்கள், அவர்கள் வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் கொடுங்கள், அவர்களுக்கு மருத்துவத்திற்கு உத்தரவாதம் கொடுங்கள், அவர்கள் குழந்தைகள் வளர்ந்து இந்த நலத்திட்டத்தை அறிவித்திருக்கிறேன் என்று சொல்லி வாக்காளர்களை சந்திக்கின்ற நிலை சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகள் ஆகியும் நேர்மையான ஒரு அரசியல் கட்சி இன்னும் வரல. ஏன்னா இவனை கேட்டா சமுதாயமே கெட்டு போச்சுங்க, நாங்க வாக்காளருக்கு பணமே கொடுக்கலாம் ஓட்டு போட மாட்டாங்கன்றான். வாக்காளர்கிட்ட கேட்டா எல்லா பணத்தையும் அவனே கொடுக்குறாங்க, எல்லா ஊழலும் அவன் பண்றான், பணம் வாங்கினா என்ன தப்புன்றான். ஆக முதல்ல சமுதாயம் கெட்டு போல, ஊழல் பண்ணாதவன் இல்ல, நேர்மையான ஆட்கள் இல்ல, இப்படி சொல்லக்கூடிய நிலைதான் பெரும்பான்மையாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. இது எப்போதுதான் மாறும்? இந்த மாறக்கூடிய நிலையை எல்லா தரப்பிலிருந்து எல்லா மனிதர்களும் முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுத்தால் தான் கடைநிலையில் இருக்கக்கூடிய கண்ணீரை துடைக்கக்கூடிய அந்த விசும்பல் சத்தத்தை கேட்கக்கூடிய மனிதாபிமானம் இங்கே கிடைக்கும். மனிதாபிமானம் இல்லாமல் போய்விட்டால் ஒருவனை அடிச்சு வெட்டி குத்தி செத்து போறதா வழி.
ஐயா நேற்று சொன்னார் இப்ப அருமையா, கோவையில் நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை கண்டனம் தெரிவிச்சார். அசிங்கம், அவலம், கேவலம். ஒரு ஆண் பெண் இணைந்து வாழ்வதுதாங்க வாழ்க்கை, அதுல ஒண்ணும் தப்பே இல்லை. எது உன்னதமாக காட்டப்படுகிறதோ, எல்லாரும் ஒரு தாய்க்கு பிறந்தவன் தானே, எல்லோரும் சகோதரியோடு பிறந்தவன் தானே, எல்லோரும் குடும்பத்திலிருந்து தானே வர்றான். ஆனால் சமூகத்தில் வந்துவிட்டால் சமூகத்தில் அத்துமீறுவதும் அடங்காமல் இருப்பதும் அநாகரிகமாக நடந்து கொண்டதும் எப்படி? சமூகம் எல்லாம் கெட்டு போச்சுன்னா வீடு எப்படி நல்லா இருக்கும்? வீடு குப்பையை எப்படி கூட்டி வலிச்சு வீதியில போடுறோமோ அது மாதிரிதான் வீட்டுல சுத்தமாகவும் வெளியில அசிங்கமாகவும் நடந்து கொள்ளலாம்ங்கிற மனப்போக்கு இருக்கிறது. இது அடிப்படையில் மாற்றப்பட வேண்டும். இந்த நாட்டிலே யார் ஒருவரும் சுதந்திரமாக நடமாடி கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கான உத்தரவாதத்தை பெற வேண்டும். அதற்கான ஒரு போராட்டமாகத்தான் இதை பார்க்கிறேன். யார் ஒருவரும் உடல் முடியாதவருக்கு முன்னுரிமை கொடு. எத்தனையோ சலுகை தராங்க நாட்டுல. நீங்க பாத்தீங்கன்னா, நான் பொதுநல சேவைக்காக தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லுகிற ஒவ்வொரு அரசியல்வாதி, ஒரு கிளை கழகத்தில் இருக்கிற ஆளுதல், கவுன்சில் இருந்து ஒரு எம்பி மினிஸ்டர் வரைக்கும் பாருங்க, ஒரு தடவை இந்த ஜனநாயக ஒரு அந்த தேர்தலை நின்றுட்டான்னா 3 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துறான். எப்படி சொத்து சேர்க்கிறது? இந்த அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை என்ன பண்ணுது? ஒண்ணு. ஆனா எலெக்ஷன் அறிவிச்சோம்னா 25,000 ரூபாய்க்கு மேல கொண்டு போக கூடாது. என்ன கெடுபிடி? அந்த கெடுபிடி இப்பயும் செய்யுங்களேன். யார் வேண்டான்னா? யார் வேண்டான்னா? உடல் ஊனமுற்றோர் வாழ வழியில் எனக்கு ஒரு தொழில் தொடங்க கடன் வேணும்னா நீ உத்தரவாதம் இல்லாமல் கடன் கொடு. ஏன் கந்து வட்டிக்கு போய் நிக்கிறான்? கந்து வட்டிக்கு ஏன் போய் நிக்கிறான்? இங்க எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நான் கோர்ட்ல 20 வருஷம் வக்கீலா இருக்கேன். உடல் நலம் முடியாதவர் எந்த தப்பு செஞ்சு வந்ததில்லை. நல்ல ஆஜானு பாகுவா இருப்பான், அவன் தான் கூலி கொலை பண்ணிட்டு வந்திருப்பான், திருட்டு களம் வழக்கில் வந்திருப்பான், அப்பா அம்மாவை பராமரிக்காம இருப்பான், கட்டின பொண்டாட்டியை பராமரிக்காம இருப்பான். ஆனால் உடல் நலம், அதாவது உடல் ஊனமுற்றவர்கள் கஷ்டப்பட்டாவது சேர் பின்னியாவது எதையோ செஞ்சு பொழைக்கிறாங்க. இந்த ரோசம் நல்லா இருக்கணும். உனக்கு ஏன் வரல? ஏன் வரல? அதான் அதாவது இந்த வாழ்க்கையே கொஞ்ச நாள் வாழ்ந்து செத்து போற வாழ்க்கைங்க. 1000 வருஷம் 10,000 வருஷம் வாழ போறதா நினைச்சுக்கிட்டு சக மனிதனிடம் மனிதாபிமானம் காட்டாமல், சக உயிரிடம் இரக்கம் காட்டாமல், சக சகோதரிகள் பெண் என்பவள் இச்சையோடு பார்க்க வேண்டிய ஒரு பொருள் தானா? அவர்கள் பொருளா? பண்டமாற்று முறையா? சமூகத்தில் நடமாட சீஃப் மினிஸ்டர் சொல்றாங்க, பாதுகாப்பு இல்லாம இரவுல நீங்க பெண்கள் நடமாடவானா சொந்தமான உணர்வை எல்லோரும் பெற வேண்டும், அரசாங்கம் கவனிக்க வேண்டும். இதுவெல்லாம் நம்ம வந்து அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் இல்லை. அழகா ஈகோ பார்க்காம ஒரு கலெக்டர் வரலாம், ஒரு டிஆர்ஓ வரலாம், அல்லது மாற்றுத்திறனாளி சமூக நலத்துறை ஆபீசர் வரலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லி கேட்கலாம். இதுக்கு என்ன போராட்டம்? இதுவெல்லாம் அரசாங்கத்துக்கு ஒரு கவனம் இருக்கு. என்ன கோரிக்கையோ உடனே வரலாம், இது ஒரு பிரச்சனையே இல்லை.
எதிர்கட்சியும் இல்லை, நம்ம இந்த கட்சியும் இல்லை, அந்த கட்சியும் இல்லை, இந்த ஜாதியும் இல்லை, அந்த ஜாதியும் இல்லை, இந்த மதம் இல்லை, அந்த மதம் இல்லை. அரசாங்கத்துக்கு ஒரு குறை சொல்றோம், என்னங்க அவங்க குறை தீர்த்துடுறாங்கன்னு சொல்லணும். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இங்க எங்கேயாச்சும் இருப்பாங்க உளவுத்துறைகள் அல்லது இந்த மாதிரி பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ல கவனிக்கிறதுக்கு தனியா ஒரு போலீஸ் இருப்பாங்க. இதை போய் கவனத்துக்கு சொல்லுங்க. ஏதேனும் கோரிக்கை இருந்தால், ஏன்னா 6 மாசத்துல எலெக்ஷன் அறிவிக்க போறீங்க, ஒரு கண்ட கருமாந்திர மாதிரி அறிவிக்கையில தேர்தல் அறிவிக்க சொல்லாம நிதிநிலையை அறிவிக்கிற போது பட்ஜெட் ஒதுக்குறப்பவே மாற்றுத்திறனாளிக்கென்று ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்குங்க. கலைஞர் கருணாநிதியே ஓராண்டுக்கு மேலாக மாற்றுத்திறனாளியாக இருந்துதான் அரசாங்கத்தை நடத்தினார். அதனால மு.க. ஸ்டாலினுக்கு அவரை பத்தி தெரியும், எல்லோரும் அப்படித்தான். அதனால அவர் வந்துதான் இந்த உடல் ஊனமுற்ற வார்த்தையை கலைஞர் தான் மாற்றுத்திறனாளி மாற்றி அமைச்சார். அந்த வகையில் அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஊன ஊனம்னு சொல்றோம், அதே மாதிரிதான் குடிகாரனை இப்ப மது பிரியர்னு சொல்றாங்க. தெரிவிச்சுக்கிறேன். உடல் நலம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு ஏதேனும் வழக்குகள், போக்குவரத்து பிரச்சனை என்றால் என்னிடம் அணுகலாம். அது இல்லாமல் மாவட்ட வட்ட சட்டப்பணி குழுன்னு இலவசமாகவே அங்க ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. யார் ஒருவரும் பணம் கொடுத்து நீதியை பெற வேண்டிய அவசியம் இல்லை. நீதினா அந்த வக்கீலுக்குன்னு காசு வேண்டியதில்லை, அங்க ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி 12 வயசு கீழே உள்ள குழந்தைகளுக்கு உடல் நல முடியல, தீர்க்க முடியாத நோய் இருந்தா அதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட் இந்த கலெக்டர் ஆஃபீஸில் 7வது மாடியில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்க போனோம்னா அதுக்கு மாதாந்திர உதவித்தொகை தர்றாங்க. அரசாங்கம் செவி கொடுத்து பார்க்க வேண்டும். இந்த திட்டம் அந்த மாற்றுத்திறனாளிக்கு கொண்டு போய் சேர்கிறதா என்று பார்க்கணும். இதை நாம தான் விஜிலண்டா இருந்து பண்ணணும். எனவே ஒவ்வொரு ரைட் டு இன்ஃபர்மேஷன்ல எவ்வளவு திட்டம் ஒதுக்குறீங்க, என்ன செஞ்சிருக்கீங்க. இங்க பாருங்கன்னா இந்த இங்க இருக்கிறது தான் இந்த திருப்பூர் மாவட்டத்தவே நிர்வாகம் பண்ணுது. இந்த 7 மாடி சரியா இயங்கிச்சுன்னா திருப்பூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, வெள்ளக்கோயில், இந்த சரௌண்டிங் எல்லாம் நல்லா இருக்கும். இதுதான் ஹெட் ஆபீஸ். இந்த ஹெட் ஆபீஸ்ல உள்ளவங்க தான் நம்ம தலையெழுத்தை மாத்துறாங்க. இவங்க ஹெட் ஆபீஸுக்கு தலைமைச் செயலகம். எனவே இதை அடிக்க இந்த கதவை தட்டணும். எப்படி இயேசுநாதர் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னாரோ அதே மாதிரி இந்த கதவை தட்டிக்கிட்டே இருங்க. உரிமையான கதவு இதுதான். இல்லைன்னா உங்க முதுகுல தட்ட வேண்டியது, போப்பா வேற ஆள் வச்சு பார்த்துக்கோன்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.